அன்பானவன் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மாட்டுக்கறி சாப்பிடுவாருன்னா மாட்டுக்கறி சாப்பிடுவார், அவ்வளோதான். இம்ப்ரமேஷன் மட்டும் தானே தவிர அவர் ஏன் மாட்டுக்கறி சாப்பிட்றாரு, அவர் புனிதமற்றவர், அவர் புனிதம் இல்லாத சாப்பிடுங்கிறாருன்னு சொன்னவே அவர் என்ன இல்லை, அன்பா இல்லை. நீ எல்லாம் அதை பண்ணாதே, இப்படி பண்ணாதே, அப்படி போ, அப்படி இரு, இப்படின்னு சொன்னாவே யாரும் இல்லை, அவரு அன்பா இல்லை. ஒழுக்கத்தை பற்றின வரையறைய ஒருத்தர் சொன்னா அவர் யாரும் கிடையாது. அன்பானவர்கள். அன்பான அன்பு இல்லாத ஒருவனுக்கு அடையாளம் எது என்றால், நீ இப்படி இருன்னு ஒருத்தன் சொன்னான்னா அவன் அன்பானவன் இல்லை. நீ எப்படியும் இரு அப்படின்னு சொன்னான்னா நீ கெட்டு போக மாட்டாங்களா, எப்படியும் இருன்னா, இப்படி இருந்தால் நல்லா இருக்கும் பரவாயில்லன்னு நேசிக்கிறவன் மட்டும்தான் அன்பானவன். ஒரு கிட்ட ஒரு சாமியார்கிட்ட ஒருத்தன் போயிடறான், திருடுறேன், திருட்டு வந்துக்கிறான், அவர்தே வர திருட்டான். உங்களுக்கு சொல்லியிருப்பேன் நான், நாராயணன்ட்டு எடுத்த உடனே எனக்கு ஞானம் உண்டான்னா, ஞானம் தேடுற எல்லாருக்கும் ஞானம் உண்டு. அவனா ஒரு திருடனாச்சே, மோசக்காரனாச்சே, பாவியாச்சே, எனக்கு எப்படி கடவுள்னா? நீ திருடன் பாவின்னு நினச்சுனுக்கிற, செஞ்சுனுக்கிற, இந்த வினாடி விட்டா முடிஞ்சிச்சு தானே. ஏன் திருடுறேன்னு கேளு. உனக்கு இவ்வளோ திருடி தான் பொழைக்கணுமான்னு கேளு. ஆமாம், கேட்டால் திருட வேண்டியதே இல்லையே, பிச்சை எடுத்து சாப்பிட முடியும் தானே. இப்போ உனக்கு எனக்கு என்ன பிரச்சனை? இப்போ நான் பிச்சை எடுத்து சாப்பிட்றேன் தானே, நீ ஏன் திருடுறது விட்டு பிச்சை எடுத்துருப்பா கூட சட்டி தூக்கி என்ன பண்ணலாம், பிச்சை ஏன் திருடுனா சாமின்னு கேளு, ஏதோ ஒன்று உழவு சாப்பிட்டு போகலாம், என்ன பிரச்சனை? அதான் அன்பு. புரியுதா? எல்லாருக்கும் கடவுள் உண்டு, எல்லாராலையும் வாழ முடியும். எல்லாரும் இங்கே வந்துக்கிறாங்க, எல்லாரும் சிறப்பாக இருக்கணும். அவங்களுக்கு புரிஞ்ச போது அவங்களே என்ன பண்ணுவாங்க, விட்டுருவாங்க. புரியலன்னா இப்படி இருக்குதுங்கன்னு சொல்லு. ஒத்துக்கலனாலும் தப்பு கிடையாதுன்ற நான்.